ஒன்று புள்ளி ரெண்டு ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏ சமம் ஒன்று ரெண்டு மூணு ஏழு மற்றும் பி சமம் மூணு ஜீரோ மைனஸ் ஒன்று ஏழு எனில் பின்வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகும்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆர் ஒன் சமம் ரெண்டு கமா ஒன்று ஏழு கமா ஒன்று. செகண்ட் கொஸ்டின், ஆர் டூ சமம் மைனஸ் ஒன்று கமா ஒன்று. தேர்ட் கொஸ்டின், ஆர் த்ரீ சமம் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று seven comma seven one comma three. R four சமம் ஏழு கமா மைனஸ் ஒன்று ஜீரோ கமா மூணு மூணு கமா மூணு ஜீரோ கமா ஏழு. இப்போ இந்த கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? That is A is equal to one two three seven கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நான் இங்கே போட்டுட்டேன். அடுத்து B is equal to three zero minus one seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பிங்கிற அந்த செட்டையும் போட்டுட்டேன். ஓகே ரைட். ஸோ என்ன கேட்குறாங்க? That is R one அப்படிங்கிறது ரெண்டு கமா ஒன்று ஏழு கமா ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆர் ஒன் ஆனது ஏல இருந்து பிக்கு செல்லுகின்ற உறவு முறையா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஸோ ஆர் ஒன் அப்படிங்கிறது பாருங்க, இப்போ ரெண்டுல இருந்து எங்க போகணும்னு சொல்றாங்க? ஸோ ஒன்றுக்கு போகணும். நான் இப்போ இங்க இருந்து பாருங்க, ரெண்டுல இருந்து ஒன்று எங்க நான் தேடுவேன் ஆக்சுவலி? ஸோ எங்கேயுமே இல்லை இல்லையா? அப்போ நான் நிச்சயமா இந்த ரெண்டுங்கிறது இங்க இருக்கு, ஏழு இருக்கு, பட் இந்த ஒன்னுங்கிறது இங்கே இல்லை. அப்படிங்கும்போது அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? ஸோ அப்போ ஆர் ஒன்னுக்கு ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே உறவு இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஏழுல இருக்கு, ஏழு ஏழு இருக்கு, பட் ஒன்னு எங்க போய் தேட முடியும்? ஸோ அதுவும் முடியாது. ஸோ அப்போ அதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரோமனுக்கு எப்படி ஆன்சர் பண்ணோம்? That is R one equal to ரெண்டு கமா ஒன்று ஏழு கமா ஒன்றுன்னு எழுதிக்கோங்க. அந்த செட்டை செட்டு செட்டை எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன எழுதணும்னா ஒன் அப்படிங்கிறது இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஒன் பிலாங்ஸ் டு பி, அதாவது ஒன்று என்பவன் பியில் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். பட் இது உண்மை இல்லை இல்லை. ஸோ நம்ம என்ன எழுதணும்னா one does not belongs to B அல்லது one is not in B, அதாவது ஒன்று என்பவன் பியில் இல்லை என்பதால் ரெண்டு மற்றும் ஏழை, இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு மற்றும் இந்த ஏழு இருக்கு இல்லையா, இந்த ஏழை என்ன பண்ண முடியாது? ஸோ நம்ம இந்த ஒன்னோட நம்மளால தொடர்பு படுத்தவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு எலமெண்ட், அந்த மாதிரியான ஒரு உறுப்பானது இந்த பியில் இல்லை. அதனால என்ன பண்ண பண்ணணும்? That is ஒன்னுடன் தொடர்பிட முடியாது. எனவே தேர்ஃபோர் ஆர் ஒன் உறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இது நம்ம சொல்யூஷன். ஓகே, இப்போ செகண்ட் ரோமன் என்ன கொடுத்துருக்காங்க? R two is equal to minus one comma ஒன்னுங்கிற set கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ செகண்ட்ல ஆர் டூ அப்படிங்கிறது minus one comma one. Okay right. இப்போ பாருங்க, இங்க முதல்ல மைனஸ் ஒன்னுங்கிறத நான் இங்க எங்க தேட முடியும் ஆக்சுவலா ஏல? ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் ஏ, இங்க இருக்கிறதெல்லாம் பி, அப்படித்தானே? அப்ப நான் எங்க போய் தேட முடியும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு உறுப்பே வந்து ஏல இல்லை, அப்படி இதுல இல்லை. அதனால நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸோ மைனஸ் ஒன்னு இருக்கு இல்லையா, இது வந்து ஒன்னுடன் நம்மளால தொடர்பிட முடியாது. ஸோ நம்ம எந்த உறவும் உள்ள இருக்குன்னு சொல்ல முடியாது. அதை தான் இங்க எழுதியிருக்கேன். மைனஸ் ஒன்னை ஒன்னுடன் தொடர்பிட முடியாது, ஏனெனில் மைனஸ் ஒன்னு என்பவன் எதுல ஏவில் இல்லை, அதே போல ஒன்னு என்பவன் பியில் இல்லை. எனவே ஆர் டூ உறவில்லை. இதுதான் நம்ம சொல்யூஷன். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, ஆர் த்ரீ. ஆர் த்ரீ என்ன கொடுத்துருக்காங்க? Two comma minus one seven comma seven one comma three. Okay right. இப்போ அதுதான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஆர் த்ரீ சமம் ரெண்டு கமா மைனஸ் ஒன் ஏழு கமா ஏழு, அடுத்து ஒன்று கமா மூணு. ஓகே, இப்போ இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஏழு இருக்கணுமா, செகண்ட்ல இருக்கிறது பியில் இருக்கணும், அப்படிதானே? ஃபர்ஸ்ட்ல ரெண்டு இருக்கான்னு பாருங்க. எஸ், ரெண்டு வந்து மைனஸ் ஒன்னு கூட உறவுல இருக்கணும். ஓகேவா? ஸோ இருக்கு பாருங்க.
நெக்ஸ்ட் ஏழு கமா ஏழு பார்க்கலாம். இப்போ ஏழு கமா ஏழும் இருக்கு, ரைட். அடுத்தது என்ன இருக்கு? ஒன்று கமா மூணு, ஒன்று கமா மூணு கூட இருக்கு. அப்போ நம்ம நிச்சயமா இந்த மாதிரியான ஒரு வரைபடம் போடலாம். ஸோ அதுக்கு நான் முன்னாடியே போட்டுட்டேன். That is என்ன எழுதலாம்? ஃபர்ஸ்ட் ஸோ ரெண்டு, இங்க முன்னாடி இருக்கிறதுல ஏ தானே, இந்த இடத்துல ஏல இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில இருக்கக்கூடிய உறுப்புகள். எப்பவுமே செகண்ட்ல இருக்கிறது. இப்போ பிங்கிறது இங்க கொடுத்ததுனால பில இருக்கக்கூடிய உறுப்புகள். அப்போ என்னெல்லாம் எழுதணும்? ரெண்டு கமா ஏழு கமா ஒன்னுங்கிறது எது கூட? That is minus ஒன்று ஏழு மூணு கூட என்ன பண்ணுது? ஸோ மேப்பிங் கொடுக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன எழுதணும்? ஸோ இங்கேருந்து இப்படி அண்ட் இங்கேருந்து இப்படி எல்லாம் படம் போட்டுட்டு இப்போ ரெண்டுக்கு மைனஸ் ஒன், ஏழுக்கு ஏழு, ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிறது ஒரு உறவை கொடுப்பதனால தேர்ஃபோர் ஆர் த்ரீ என்பது உறவாகும் அப்படின்னு எழுதுங்க. இதுதான் இதுக்கான சொல்யூஷன். ஆர் ஃபோர்ங்கிற ரிலேஷன் என்ன சொல்லுது? That is ஏழு comma minus one, zero comma three, மூணு கமா மூணு, ஏ ஜீரோ கமா ஏழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் நான் இங்கே கீழே எழுதியிருக்கேன். ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏழு கமா மைனஸ் ஒன். அப்போ ஏழு கமா மைனஸ் ஒன்னுங்கிறது ஃபர்ஸ்ட் உறவாகுமான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஏழு கமா மைனஸ் ஒன் இங்கே இருக்கு பாருங்க, ஏழுக்கு மைனஸ் ஒன் இருக்கு, ரைட். நெக்ஸ்ட் ஜீரோக்கு மூணு இருக்கா பாருங்க, ஜீரோ அங்கே இல்லை. அப்போ நிச்சயமா இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிடும் இது வந்து உறவு இல்லை அப்படின்ட்டு. அதாவது இந்த ஆர் ஒன் ஆர் ஃபோருங்கிற ரிலேஷன்ஷிப் வந்து உறவு இல்லைன்னு தெரிஞ்சது. மூணு கமா மூணு பார்க்க தேவையே கிடையாது. பட் மூணு கமா மூணெல்லாம் இருக்கு. அப்புறம் மறுபடியும் ஜீரோ கமா ஏழு இல்லை. அப்போ மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து தப்பா போச்சுனாலே நீங்க அதுக்கு மேலே பார்க்க தேவையில்லை, அது ஒரு உறவு இல்லைன்னு நீங்க போட்டுடலாம். அப்போ ஃபோர்த் கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் எழுதுவீங்க? That is R four அப்படின்ட்டு அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே எழுதிக்கோங்க. எழுதி முடிச்ச பின்னாடி ஸோ இந்த மாதிரி ரெண்டு செட்டை போட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க? That is ஏழு கமா மைனஸ் ஒன்று மற்றும் மூணு கமா மூணு இல்லையா? ஸோ that is இங்கே பாருங்க, ஏழு கமா மைனஸ் ஒன்னுக்கு இருக்கு, அடுத்தது மூணு கமா மூணுக்கு கூட இருக்கு. அதனால அந்த வரிசை ஜோடிகள் வந்து ஏ கிராஸ் பி அப்படிங்கிற, ஏன்னா இது ஏ இது வந்து பி, அப்போ இதை கிராஸ் பண்ணும்போது தான் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கிறதுனால ஸோ ஏ கிராஸ் பியில் உண்டு. ஆனால் இதுல பாத்தீங்கன்னா ஜீரோக்கும் சரி, இங்க பாருங்க ஜீரோக்கு மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அடுத்து ஜீரோக்கு ஏழுன்னு கொடுத்ததுனால அந்த ஜீரோங்கிறதே முதல்ல ஏழு இல்லையே. ஆக்சுவலா பாருங்க, ஜீரோங்கிறது இங்க ஏழு இருக்குதா? இல்ல. அப்படி இல்லாத பட்சத்துல எனவே ஜீரோ கமா மூணு ஜீரோ கமா ஏழு வரிசை ஜோடிகள் வந்து ஏ கிராஸ் பியில் இல்லை. எனவே தேர்ஃபோர் ஆர் ஃபோர் உறவு இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க. இதுதான் நம்மளுடைய சொல்யூஷன். இது ஃபுல்லா நீங்க எழுதணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னா பாருங்க, ஸோ ஏழு கமா மைனஸ் ஒன்னு மூணு கமா மூணு உண்டுன்னு எழுதிக்கோங்க. அடுத்தது ஜீரோ கமா மூணு ஜீரோ கமா ஏழு என்பது இல்லைன்னு எழுதிக்கிட்டு தேர்ஃபோர் ஆர் ஃபோர் உறவில்லைன்னு எழுதுங்க. இப்படி நீங்க